அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சொன்ன மாதிரியே நைனா ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டாரு. கேண்டீனில் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து ஆஸ்பத்திரிக்கு உள்ளே வந்துடுவார். ம், என்னய்யா பண்ண போகிற? முன்கூட்டியே ஐடியா பண்ணிட்டேன். முக்கியமான டாக்டர் லீவு, அதான் அந்த போஸ்டிங்கை நான் எடுத்துக்கிட்டேன். நீ எனக்கு கம்பவுண்டராக அட்ஜஸ்ட் பண்ணி ஆக்ட் கொடு, புரியுதா? கொடுத்துட்டா போச்சு. எப்படியாவது பேஷண்ட்ஸ் எல்லாரையும் நான் சமாளிச்சுக்கிறேன். பேஷண்ட்டை சமாளிச்சிடலாயா? உங்கள் நைனாவை எப்படி சமாளிப்ப? எப்படி சமாளிக்கிறேன்னு பொறுத்திருந்து பாரு. ஆஹா, சாப்பிட்டு முடிச்சு நைனா வந்துட்டார் ஐயா. ராஜா வாப்பா, உள்ளே போகலாம்.
A few moments later.
என்ன ராஜா, குசு குசுன்னு ரெண்டு பேரும் பேசிட்டே வர்றீங்க? வேற ஒன்றும் இல்லை நைனா, ஒரு நோயை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு வர்றோம். ஏன் ராஜா டிஸ்கஸ் பண்ணுற? அந்த டிசீஸ் என்னன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா? என்ன நைனா, நீ தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ண வேண்டாமா? ராஜா, நீ டாக்டராக தான் ஆயிருப்பேன்னு நினச்சேன். ஆனால் தொழில் தர்மமெல்லாம் படிச்சிருக்கியப்பா. ஆமாம் ராஜா, உன் கூட இருக்காரு, இவரை பற்றி எதுவுமே நீ சொல்லலையே. இவர் தான் நைனா இந்த ஆஸ்பத்திரியோட கம்பவுண்டர். கம்பவுண்டர்னா ஒரு இடத்துல இருக்க வேண்டியதானே, எதுக்கு டாக்டர் கூடயே சுற்றிக்கிட்டு இருக்காரு? ஆஹா, மனுஷன் நிஜம் டாக்டர்னே முடிவு பண்ணிட்டார் ஐயா. ஆஹா, நிஜமான கம்பவுண்டர் வந்துக்கிட்டு இருக்காரே, மாட்டணும். என்ன ராஜா, க்ளீனிங் வேலை பார்க்குற நீங்கள் டாக்டர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க? ஆஹா, கம்பவுண்டர் போட்டு கொடுத்துட்டானே ஐயா. யோ கம்பவுண்டர், அவர் எப்படி இருந்தால் உனக்கு என்னய்யா, போயா. என்ன ராஜா, நீ இவரை கம்பவுண்டர்னு சொன்ன, அவர் இப்போ வந்த இவரை கம்பவுண்டர்னு சொல்கிறாரே. என்ன நைனா நீங்கள், இவரும் கம்பவுண்டர் தான், அவரும் கம்பவுண்டர் தான். அது போகட்டும் ராஜா, அந்த கம்பவுண்டரும் நீங்கள் சுத்தம் பண்ணுற வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு போகிறாரே. ஆஹா, நைனாவை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டானே ஐயா. விஷயம் நைனாவுக்கு தெரிஞ்சா சிக்கலாயிடுமே. வீட்டு குப்பையில் வேலைன்னு வளர்னீங்க, இங்கே என்னடானா சுத்தம் பண்ணுற வேலைன்னு சொல்லிட்டு போகிறான். ஒரே குழப்பமாக இருக்கே ராஜா. நீங்கள் ஏன் நைனா ரெண்டுக்கும் முடிச்சு போடுறீங்க? இது வேற சுத்தம். வேற சுத்தம்னா? உலகத்தில் இருக்கிறதே ஒரே சுத்தம் தானே ராஜா. அதாவது பேஷண்ட் இங்கே வந்தால் சுத்தமாக கரைச்சிடுவோம். என்ன ராஜா, நீ கரைக்கிறதுக்கு வர்ற பேஷண்ட்டெல்லாம் புலியா என்ன? ஆஹா, இவர்கிட்ட இருந்து நம்ம நிறைய கற்றுக்கணும் போல இருக்கே. ஐயோ நைனா, நம்பு நைனா. அப்படியே நான் நம்புனாலும் அந்த கம்பவுண்டரு கரைச்சிருப்பாங்கன்னு தானே சொல்லியிருக்கணும்.
அவர் எதையுமே அறகுறையாக தான் சொல்லுவார். ஆமாம். அப்பன்னா அவர் சொன்ன சுத்தத்துக்கு என்ன அர்த்தம்? ஆஹா, மனசை உடம்பாட்டார் போல இருக்கே. அதாவது நைனா, நாங்கள் சுத்தமாக வைத்தியம் பார்ப்போங்கிறத தான் அப்படி சொல்லிட்டு போயிருக்காரு. ஓ, இது அந்த சுத்தமா? ஆமாம், அதே சுத்தம்தான். சும்மா கேள்வி கேட்காம வாங்க நைனா.
A few moments later.
ராஜா, நீ உன் பேஷண்ட்ஸ் எல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுறேங்கிறத பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கு ராஜா. இப்பெல்லாம் ட்ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேஷண்ட்ஸு எங்கே இருக்கிறாங்க? என்ன ராஜா சொல்கிற? நீ ட்ரீட் பண்ணதுக்கப்புறம் அந்த பேஷண்ட்ஸ் யாரும் உயிரோடு இருக்க மாட்டாங்களா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.